ஒருத்தங்களை பத்தி நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரே ஒரு ராசியை நான்கு கிரகங்கள் வெவ்வேறு ட்ராக்ல கொண்டு போகுது பாருங்க, அதுதான் சிம்ம ராசிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிம்ம ராசியை நாலு கிரகங்கள் ஓட ஓட விரட்டியது. மனுஷங்க யாருமே நிம்மதியா ஒரு இடத்துல அஞ்சு நிமிஷம் கூட உட்காரலன்னு சொல்லலாம். அப்படியே உட்கார்ந்தாலும் அவங்க சிந்தனைகள் எண்ணங்கள் ஏதோ நோக்கி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஒரு ரூபாய் பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. ஒரே ஒரு ரூபாயில உங்க வாழ்க்கையே ரொம்ப பாசிட்டிவா மாற்ற போகுது அப்படிங்கிறதான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு நல்லது நடக்கணுமோ அனைத்து நல்லதுகளும் இந்த ஒரு பரிகாரத்தின் மூலியமா செஞ்சுக்கலாம். நிறைய சிம்மராசினியர்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்லா இருக்கு, இந்த உண்மையான விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஒண்ணு, இது புது பரிகாரமே கிடையாது. ஆதி நூல்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நிறைய பெரியவங்களுக்கு இந்த பரிகாரம் அப்படிங்கிறது தெரியாம இருக்கவே இருக்காது. இந்த பரிகாரத்தை நம்ம எப்ப செய்யணும், எப்படி செய்யணுங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோல சொல்ல போறேனே தவிர, புதுசா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்பிக்கை. உங்க நீங்க இன்னைக்கு வரைக்கும் தோல்வி அடையாம இருக்கீங்க அப்படின்னா காரணம் ஒரே விஷயம், நம்பிக்கை தான். சிம்மராசியை போல் ஒரு நம்பிக்கையுடைய நபர்கள் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. தனக்கு பின்னாடி ஒருத்தவங்க கத்தியால குத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் சரி, நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே பணத்தை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் சரி, அதை சகித்து கொண்டு வாழக்கூடிய நபர்கள் சிம்மராசிக்காரங்க தான். காரணம் அவர்களின் அன்பு மட்டுமே தான். கணவனோ மனைவியோ விட்டு கொடுத்து நீ வாழ்க்கையில சிம்மராசியில போறாங்கன்னா ஒரே விஷயம், தாய் தந்தையர், சமுதாயம் மற்றும் பெற்ற குழந்தைகளுக்காக மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷத்துல தூக்கி போட்டு போறதுக்கு இவங்க வாழ்க்கை பெரிய விஷயமே கிடையாது. எதையும் எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்மராசி கிடையாது. நன்கு யோசித்து தீர ஆராய்ந்து வேற வழியே இல்லை, வேற ஆப்ஷனே இல்லை, இந்த முடிவை நம்ம எடுத்துதான் ஆகணும்னு கனத்த இதயத்துடன் ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்பேற்பட்ட சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படிங்கிறது சொல்லணும்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருக்கேன். பட் இந்த ஒரு ரூபா காயின்ங்கிறது எல்லா ராசிக்குமே பொருந்தும் தான். இந்த சிம்ம ராசிக்கு மட்டும்லாம் கிடையாது, எல்லா ராசிக்கும் பொருந்தும் தான். சிம்ம ராசிக்காரங்க அது எப்படி பண்ணணும், எந்த விதத்துல பண்ணணுங்கிறத இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்கள்கிட்ட பொய் சொல்லலைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு வீடியோவா இருக்கும்னு நான் நம்புறேன். சிம்ம ராசி நேயர்களே, வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை நம்பிக்கையுடன் செல்வதற்கு மூன்று ஒரு ரூபா காயினை எடுத்து வச்சுக்கோங்க.
இதில் ஆண்களாக இருப்பின் தன்னுடைய குலதெய்வத்தை மட்டும் நினைத்து கொண்டால் போதும். பெண்களாக இருப்பின் தன்னுடைய தாய் குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம் மூணுத்தையுமே நினைச்சுக்கணும். இதை வீட்டிலேயே செய்யலாம். அதே மாதிரி இதற்குன்னு ஸ்பெஷலா நீங்க எதுவுமே யோசிக்க வேண்டாம். முதல் விஷயம், சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். சிம்ம ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையே பணம் ரீதியான பிரச்சனை தான் அதிகம். கொடுத்த பணம், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காது. நீங்கள் தமிழ்நாட்டின் ஒரு முக்கிய நபராக இருந்தாலும் சரி, பணம் காசுங்கிறது உங்களுக்கு சாதாரண விஷயமாக இருந்தாலும் சரி, வர வேண்டிய பணம் நீங்க எதிர்பார்க்குற பணம் வராது. நீங்க ஒரு இரநூறு கோடி எதிர்பார்க்குறீங்கன்னா நூத்தொன்பது கோடி வந்தாலே பெருசு. ரெண்டு ரூபா எதிர்பார்க்குறீங்கன்னா ஒரு ரூபா தான் வரும். எதிர்பார்ப்பை பொய்யாக்கக்கூடிய தருணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பொய் ஆக்கின தருணம்னு கூட சொல்லலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குடுக்கல் வாங்கல், நீங்க கொடுத்த காசா இருந்தாலும் சரி, நீங்க வாங்கின காசா இருந்தாலும் சரி, இஎம்ஐ கட்ட முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறீங்களா? பொருளாதாரத்துல முன்னேற்றம்ங்கிறது இல்லை. ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாமா வேணாமா, நம்மளோட லைஃப் வேரியேஷன், இந்த சேலரி தான் வாங்குவோமா, நம்மளுக்கு லைஃப்ல ஒரு பீக் டைம் நல்ல குரோத்துங்கிறது இருக்காதா, ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான பயத்துடனே இருக்கீங்க பாருங்க. அதெல்லாம் உடைச்சு லைஃபை அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போகணும்ல. உங்களுக்கு வயசு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு கூட இருக்கலாம், நாற்பது வயசு கூட இருக்கலாம், அறுபது வயசு கூட இருக்கலாம். ஆனா இந்த மூன்று ஸ்டேஜ்லையுமே பணத்துடைய தேவை அப்படிங்கிறது இருக்கும். வாங்கின பணத்திற்கு அடுத்த மாசம் ஷெட்யூலுக்கும் யோசிச்சு யோசிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ முதல் அந்த ஒரு ரூபாய் எடுத்துக்கிட்டு குலதெய்வத்தை நினைத்து கொண்டு தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில் நீங்க ஒரு ரூபாய மஞ்சள் துணியில முடிஞ்சு வைக்கணும். இந்த மஞ்சள் துணியை வீட்டுல சாமி ரூம்ல மட்டும்தான் முடிஞ்சு வைக்கணும். இந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு, இன்னைக்கு நீங்க வேண்டுறீங்க, நாலு நாளும் நடக்குது, ஆறு மாசத்துல நடக்குது, ஒரு வருஷம் நடக்குது, எப்ப நடக்குதோ அப்ப இந்த ஒரு ரூபா காயினை கொண்டு போய் அந்த கோவிலில் செலுத்தி விட வேண்டும். முதல் ஒரு ரூபாய் காயின் குலதெய்வத்திற்கு மட்டுமே. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆண்களாக இருந்தில் இருந்தா ஒரே ஒரு குலதெய்வம் தான். பெண்களாக இருப்பின் தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், மூன்று குலதெய்வத்தையும் நினைத்து கொண்டு ஒரு ரூபா காயினை மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சு உங்க பொருளாதாரம் நன்றாக இருக்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடாது. யார்த்தையும் கை கட்டி வாய்ப்பொத்தி நிற்க வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது.
எந்த ஒரு விஷயத்தையும் துணிந்து செயல்பட வேண்டும் என்கின்ற நம்பிக்கையுடன் நீங்கள் வாழ்க்கையை தொடங்குங்கள். கண்டிப்பா சொல்றேன், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைங்க. வாழ்க்கை அவ்வளவு சூப்பராகும், அவ்வளோ ஒரு பெஸ்டாகவும் மாறும் அப்படிங்கிறது நூறு பர்சன்ட் சொல்லலாம். ரெண்டாவது ஒரு ரூபா காயின் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது ஒரு ரூபா காயின் இதே தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி என்று நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி என்று உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வம்னு தோணுதோ, எந்த தெய்வமாக இருந்தாலும், விநாயகர், சாய்பாபா, முருகன், ஐயப்பன், யார் கடவுளாக வேணாலும் இருக்கலாம். ரிப்பீட்டடா நீங்க குலதெய்வத்தை கூட இங்க கொண்டு வரலாம், தப்பே கிடையாது. ரெண்டாவது ஒரு ரூபாயை தேய்பிறை பஞ்சமியில் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது ஒரு ரூபாயை முடிஞ்சு வைக்கணும். இந்த ரெண்டாவது ஒரு ரூபா அப்படிங்கிறது செல்ஃபிஷா முடிஞ்சு வைக்கக்கூடிய ஒரு காரணங்க. அதாவது உங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதுக்காக முடிஞ்சு வைங்க. சார் என்ன சார் என்னோட என்னோட உடல்நிலை முக்கியமா, என் ஆயுள் முக்கியமா? கண்டிப்பா முக்கியம் சிம்மராசினியர்களே. உங்களோட ஆயுள், நீங்க வண்டியில டிராவல் பண்றீங்க, உங்க வண்டியில பெட்ரோல் இருக்கா இல்லையா, உங்க வண்டியில காத்து பிடிச்சோமா இல்லையான்னு உங்களை பத்தி கவலைப்படுறதுக்கு யார் இருக்கா? நீங்க சாப்பிட்டீங்களா போனீங்களான்னு கேட்கறதுக்கே ஆள் இல்லையே. அப்ப உங்களுடைய individual health is very important. உங்களுக்காக நீங்களே செய்யக்கூடிய மனமார்ந்த பிரார்த்தனைகளில் இது ஒன்று. இது கட்டாயங்கிறதுனால தான் இதுக்குள்ள சேர்க்கிறேனே. இந்த இரண்டாவது பிரார்த்தனை உங்களுடைய பிடிச்ச தெய்வம் பஞ்சமிங்கும்போது வாராகியை கூட நினைச்சுக்கலாம். நினைத்து கொண்டு ரெண்டாவது ஒரு ரூபாயை மஞ்சள் துணியில முடிஞ்சு வைக்கணும். முதல் மஞ்சள் துணியில முடிச்சு வச்சது வேற, ரெண்டாவது மஞ்சள் துணியில முடிஞ்சு வைக்கிறது வேற. ரெண்டையும் ஒரே இதுல முடிச்சு வைக்கக்கூடாது. இதை சேர்த்து தான் வைக்கணும், தனித்தனியா வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. எப்படி வேணா வைக்கலாம். ஸோ தேய்பிறை பஞ்சமியில் ரெண்டாவது ஒரு ரூபா உங்களுக்காக, உங்கள் உடல் நலத்துக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் எதுவும் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஒரு ரூபா முடிஞ்சு வைக்கணும். ஆறு மாசத்துக்கு அப்புறம் இந்த ஒரு ரூபாயை கொண்டு போய் நீங்க எந்த கடவுளிடம் வேண்டுகிறீர்களோ அந்த கடவுளிடம் சேர்த்து விட வேண்டும். இப்போ எக்ஸாம்பிள், திருச்சி உச்சி பிள்ளையார்கிட்ட வேண்டிட்டு பக்கத்துல இருக்கிற பிள்ளையாருக்கு போடக்கூடாது. பக்கத்துல இருக்கிற விநாயகர் இருந்தா பக்கத்துல விநாயகர் தான். உச்சி பிள்ளையாருக்கு வேண்டிக்கிட்டீங்கன்னா உச்சி பிள்ளையாருக்கு தான். கற்ப விநாயகர் வேண்டிக்கிட்டீங்கன்னா கற்ப விநாயகர் தான். எந்த கடவுளிடம் வேண்டுகிறீர்களோ, பழனி முருகன்ட்ட வேணும்னா பழனி முருகன்ட்ட தான் போடணும். பக்கத்துல திருத்தணி பக்கத்துல இருக்க திருத்தணியில போய் போடுறேன்னு போடக்கூடாது. ரெண்டு. மூன்றாவது ஒரு ரூபா காயின், இதுதான் முக்கியம். இப்ப நான் வந்து ரெண்டு விஷயம் தான் சொன்னேன். ஒன்று ஹெல்த் சொன்னேன், ஒன்று ஃபினான்ஸ் சொன்னேன். இதை தாண்டி தனி மனித ஆசைன்னு ஒன்று இருக்குங்க, தனி மனித எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்கு, அன்புன்னு ஒன்று இருக்கு. இது நிறைய பேருக்கு கிடைக்கல. ஓப்பனா சொல்ல போனா இது எந்த சிம்மராசினியர்களுக்கும் கிடைக்கவில்லை என்பது உண்மை. ஸோ அப்படி கிடைக்காத பட்சத்துல அந்த ஆசை நிறைவேறணும்னு உங்க மனசுல இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நீங்க வெளில சொல்ல முடியாது. இப்ப ஆண்களாக இருந்தா பெண்கள் தன்னிட்ட சரியா பேசவே இல்லை, நான் லவ் பண்றேன், லவ் சக்சஸ் ஆக மாட்டேங்குது, கல்யாணம்னு ஒன்று நடக்கவே மாட்டேங்குது, வாழ்க்கையில நான் ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமா சாப்பிட்டது கிடையாதுன்னு நினைப்பீங்க. பெண்களாக இருப்பின் குழந்தை பிறக்கல, என்னுடைய கணவர் என்னை பத்தி நினைக்கல, வேறு ஒரு பெண்ணை நினைச்சுக்கிட்டே இருக்காரு, எங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வருகிறது, சண்டைகள் வருகிறது, குடும்பம் ஒன்னா இல்லை, பசங்க எங்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறாங்க, நாங்க வாழ்றதே வனவாசம் வாழ்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நிறைய சிம்மராசினியர்கள் நினைக்கிறாங்க. ஸோ உங்களுடைய இண்டிவிஜுவல் பிரச்சனைகள், இண்டிவிஜுவல் எதிர்பார்ப்புகள், இண்டிவிஜுவல் ஆசைகள் இதை நிறைவேற வேண்டும் என்று மூன்றாவது ஒரு ரூபாய்க்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த மூன்றாவது ஒரு ரூபா நீங்க என்னைக்கு வேண்டிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர ஏதாவது அதாவது எந்த செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் சரி, தேய்பிறை செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஒரு ரூபா முடிஞ்சு வைக்கணும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது ஆர்டராக தான் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் செவ்வாய்க்கிழமை வருது தேய்பிறைனா ஓகே, ரெண்டாவது பஞ்சமி வருதா ஓகே, மூணாவது ஞாயிற்றுக்கிழமை வருதா ஓகே. இது என்ன சைக்கிளிக் ஆர்டர்லாம் கிடையாது. ஆனால் ஒரு தேய்பிறையில் இதை முடித்து விட்டால் ரொம்ப நல்லது. ஒரு தேய்பிறை முடியலன்னா அடுத்தது பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த தேய்பிறையில் மஞ்சள் துணியில் தான் முடிஞ்சு வைக்கணும், வீட்டில் தான் முடிஞ்சு வைக்கணும். தீப தூபம் காட்ட வேண்டும். மனசார வேண்டிக்கோங்க, நல்லா வேண்டிக்கோங்க. இந்த முடிஞ்சு வச்ச அன்னைக்கு உங்களுக்கு ஆலய தரிசனம் செய்ய முடிஞ்சா செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி இந்த முடிந்து வைத்ததற்கு நான் ஒரு ரூபா அப்படின்னு போட்டிருந்தேன். உங்களுக்கு வசதிகள் இருப்பின் பதினொன்று, நூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று, பத்தாயிரத்தி ஒன்று கூட முடிஞ்சு வைக்கலாம். இல்லை சார் நான் ஒரு ரூபா முடிஞ்சு வச்சுட்டேன், நிறைவேறி அந்த விஷயம் நிறைவேறிடுச்சு அப்படிங்கும்போது நான் பத்தாயிரம் ரூபா சேர்த்து போட்டுக்கிறேன், நூறுரூவா சேர்த்து போடுறேன்னா தாராளமாக போடலாம். பட் இங்கே வேண்டுதல் தான் முக்கியம், பணம் முக்கியம் கிடையாது. அதே மாதிரி ஏன் மஞ்சள் துணின்னு சொல்றேன்னா, குரு பகவானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி ஏன் தேய்பிறை அப்படிங்கிறத சொல்றேன்னா, உங்களுடைய வேண்டுதல் முழுமையாக நடக்க வேண்டும். லாஸ்ட் விஷயம், மனசுல எந்த இடத்தையும் நம்பிக்கையை விட்டுறாதீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன், என்னோட சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இதை உங்களுடைய சிம்ம ராசினியர்கள் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போட போகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.